இந்த வீடியோல ரெண்டு முக்கியமான அப்டேட்டை பத்தி டீடைலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதி ஒரு பிரம்மாண்டமான ஆபீஸ் ஓபன் பண்ண போறாராம். ஏற்கனவே சென்னை பனையூர்ல கட்சி ஆபீஸ் இருக்கு. இப்போ இது என்ன புது ஆபீஸ் அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வரும். அதாவது சென்னை தேனாம்பேட்டையில தமிழக வெற்றி கழகத்தோட IT wing அலுவலகத்தை மிக பிரம்மாண்டமா ஓபன் பண்ண போறாங்களாம். சென்னை தேனாம்பேட்டையில ஒரு ஐடி கம்பெனி பில்டிங்ல செவன்த் ஃப்ளோர்ல இந்த ஆபீஸை ரெடி பண்ணியிருக்காங்களாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தளபதியே பாத்தீங்கன்னா நேரடியா அங்க போயிட்டு IT wing ஆபீஸை எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செக் பண்ணிட்டு வந்திருக்காரு. சுமார் முன்னூறு பேருக்கு மேல இந்த IT wing ஆபீஸ்ல ஒர்க் பண்ண போறாங்களாம். முக்கியமா இந்த ஆபீஸ்ல டேட் அண்ட் டைம் ரிவர்ஸ்ல ரன்னிங் ஆகுற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்களாம். அதாவது இந்த திமுக ஆட்சி முடியறதுக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கு, எத்தனை மணி நேரம் இருக்கு, எத்தனை நிமிடங்கள் இருக்கு, எத்தனை நொடிகள் இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஸ்கிரீன்ல ரன்னிங்ல இருந்துகிட்டே இருக்கான். சோ ஒரு பயங்கரமான டார்கெட்டை செட் பண்ணி தான் தமிழக வெற்றி கழகம் வேலை பார்க்கறாங்க. ஓகே நண்பா, அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வர சண்டே சென்னையில மிகப்பெரிய ஒரு போராட்டம் இருக்கு. அஜித் குமாருக்கு நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த போராட்டத்தை தமிழக வெற்றி கழகத்தினர் நடத்த இருக்காங்க. அதாவது இந்த போராட்டம் ஒரு சாதாரணமான போராட்டமா இருக்காது. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்க கட்சி நிர்வாகிகளுக்கு இந்த போராட்டத்துல கலந்துக்கிறதுக்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. சோ ஒரு மினி மாநாடா இந்த போராட்டம் நடக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்ல. சுமார் ஒரு லட்சம் பேர் கூட இந்த போராட்டத்துல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் தளபதி இந்த போராட்டத்துல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. பட் தளபதி கலந்துக்கிறாரோ இல்லையோ தெரியல. ஆனா சண்டே மிகப்பெரிய ஒரு சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான போராட்டத்தை பார்த்திருக்காது. ஓகே நண்பா, இந்த ரெண்டு நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.